அறிவியலுக்கு அப்பாற்பட்ட சில விஷயங்கள்லாம் நிகழ்த்தி கொண்டு அழகாக அபூர்வமாக உள்ளுக்குள் பசுமரத்தாணி போல் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நடுநாயகன் தான் அந்த முருகன் இல்லையா? நான் திரும்ப திரும்ப ஏன் நடு நடுன்னு பேசிட்டே இருக்கேன் அப்படின்னா, இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் கூட அப்படித்தான். மகரத்தில் நடுநாயகமாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த திருவோண நட்சத்திரம். திருவோணம் அப்படின்னாலே சந்திரனுடைய ஆகச்சிறந்த ஆளுமையை தன்னகத்தே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாது, இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு கேட்கக்கூடிய இந்த அலைபாயக்கூடிய மனசை அடக்கி ஆளக்கூடிய ஒருத்தன் இருப்பான் அப்படின்னா அது அருட்பெரும் ஜோதியாகிய அந்த கந்தனை தவிர வேறு யாரும் இல்லை. இந்த திருவோண நட்சத்திரக்காரர்கள் எந்த கோவிலில் போய் வழிபாடு செய்ய வேண்டும்? ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கான முருகன் கோவில் ஸ்பெசிஃபிக்கா இந்த நட்சத்திரக்காரங்க இந்த முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் சிறக்கும். ஏன் போகணும் அப்படின்ற ஒரு கேள்விக்கான விடையுமாகவே இந்த பகுதிகள் வந்து நகர்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் இப்ப திருவோண நட்சத்திரக்காரர்கள் போக வேண்டிய முருகன் தலம் எது அப்படின்னா, கோவில் இருக்கக்கூடிய கிணத்துக்கடவு, அந்த இடத்துல இருக்கக்கூடிய முத்துக்குமார சுவாமி தான். கிணத்துக்கடவுலையா முத்துக்குமார சுவாமியா? கண்ணெல்லாம் விரியுது இல்ல? ஆமா. திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்வியலில் ஜெயிப்பதற்கும் வாழ்க்கையை வசந்தமாக்கிக் கொள்வதற்கும் சகல ஐஸ்வர்யங்களோடு சௌபாகியமாய் வாழ்வதற்கும் நினைத்ததெல்லாம் நினைத்த மாத்திரத்தில் கிடைப்பதற்கும் கணவன் மனைவி என்ற உறவில் வட்ட பிணக்கங்கள் எல்லாம் நிவர்த்தி செய்வதற்கும் ஆசை என்கிற மாய பிசாசு உங்களை ஆட்கொள்ளும் போதெல்லாம் அதெல்லாம் வேண்டாம் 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 அறவே தவிர்த்து அந்த குகனுடைய திருவடியில் நீங்கள் சரணாகதி அடைவதற்கும் நீங்கள் போய் வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு தலம் ஒன்று உண்டு என்றால் அது கிணத்துக்கடவுல இருக்கக்கூடிய முத்துக்குமார சுவாமி திருத்தலம் தான். இந்த தலத்துல நிறைய விதமான, நான் யூஸ்வலி இந்த தோஷங்கள் பத்திலாம் அவ்வளவா வந்து மிகைப்படுத்தி சொல்வது இல்லை. அது இருக்கின்றது ஒரு பக்கம், இல்லைன்றது ஒரு பக்கம். அதுக்கு நம்ம எப்பயுமே ஜோதிடத்தை அறிவியல் ரீதியாகவே அணுகிறோமே. இருந்தாலுமே அங்க நாக தோஷத்திற்கான ஒரு நிவர்த்தியான வழிபாடுகளும் சரி, சடங்குகளும் சரி, அது வந்து நம்பிக்கையின் அடிப்படையில் நிகழப்படுவது. அதுக்குள்ள போய் நம்ம கை வைக்க கூடாது. நாகதோஷம் என்று சொல்லக்கூடிய இந்த சர்ப்ப தோஷங்களுக்கான ஒரு நிவர்த்தி தலம் ஒன்று உண்டு அப்படின்னா அது கிணத்து கடவுள் இருக்கக்கூடிய இந்த கோவில்ல செய்யக்கூடிய ஒரு தலம் தான். இதுதான் சிறப்பா. முத்து அப்படின்னாலே அங்க சந்திரன் வந்துருவான். அதனால்தான் சந்திரனன் சொல்லக்கூடிய அவரை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய, பெயரில் வைத்திருக்கக்கூடிய ஒரு நாயகன் யாராக இருக்கிறான் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய முருக கடவுள் தான். எப்பயுமே நவரத்னங்கள் நிறைய ஒளி கொடுக்கும்ல, முத்து கூட சில சமயம் ஒளிர்விடும். அதை வச்சுதான் ஒரிஜினல் முத்தா டூப்ளிகேட் முத்தாலாம் வந்து கண்டுபிடிப்பாங்க. முத்து ஏன் இவ்வளோ மகிமையானது அப்படின்னா, சிப்பிக்குள் அந்த விழக்கூடிய அந்த தூய்மையான பரிசுத்தமான முருகனருளால் கீழே விழக்கூடிய அந்த ஒற்றை துளிதான் முத்தாக மாறுகிறது.